நமஸ்காரம். இந்த தென்னிந்திய திருத்தலங்கள் யூடியூப் சேனல் கவினிக்கு 726வது பகுதியாக திருக்கழுகுன்றம் பக்கத்தில் போய் சிவாலயங்களை தரிசனம் பார்க்கணும், கிராம சிவாலயங்கள்னு சொல்லி பார்க்கும்போது திருக்கழுகுன்றத்துலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோமீட்டர் தூரத்தில் காஞ்சிபுரம் போகிற வழியில் இருக்கிற ஒரு ஊர் வந்து ஒன்று பொன்பதற்கூடம், இன்னொன்று பொன் விளைந்த களத்தூர். இந்த பொன் விளைந்த களத்தூரில் ஆதிபுரீஸ்வரர் கோவில்னு சொல்லி ஒரு கோவில் இருக்குது. அந்த கோவிலை தேடி தான் நாங்கள் போயின்னு இருந்தோம். அந்த கோவிலை தரிசனம் பார்க்கணும் தான் போனோம். ஆனால் இந்த ஸ்தலத்தை பார்க்குற வாய்ப்பு கிடைச்சது. இந்த சுவாமியோட பேரே கேள்விப்பட்ட போது ஒரு ஆர்வத்தை தூண்டித்து. என்னன்னு கேட்டால்னா, சுவாமியோட பேர் வந்து முன்குடுமீஸ்வரர். அப்படின்னா சுவாமிக்கு முன்னாடி குடுமி இருந்ததா அப்படிங்கிற ஒரு இயல்பான கேள்வியோடு தான் இந்த ஸ்தலத்தை பார்க்க போனேன். இது இன்னைக்கு தொல்பொருள் ஆராய்ச்சியாளர் கட்டுப்பாட்டில் இருக்கிற ஸ்தலம். நான் பெரிய பரந்த வெளியில தான் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. நாங்கள் போன போது இந்த கோவிலை பாதுகாக்கிறவர் அவர் மட்டும்தான் இருந்தார். ஆனால் கோவிலை திறந்து காமிக்கிறேன், நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்கோ சொல்லி கோயிலை திறந்து விட்டார். வெளியில் அந்த கோவிலுக்கு இந்த பக்கம் அவர் இருக்கிறதுக்கு உண்டான ஒரு அலுவலகமும் பெரிய பெரிய மரங்களும் நிழல்களோடு இருந்தது. அங்கே நின்று தான் இந்த கோவிலை பற்றி அவர்கிட்ட பேசுகிற வாய்ப்பும் கிடைச்சது. இந்த ஊர் வந்து இந்த கோவில் வந்து 1300 வருஷம் பழமையானதாம். இந்த ஊருக்கு ஏன் பொன் விளைந்த களத்தூர் அப்படின்னு பேர் வந்தது அப்படின்னு பார்த்தோம்னாக்க, அதை பார்த்துட்டு இந்த கோவிலோட வரலாறையும் சேர்த்து பார்க்கலாம். முன்னாடி ஒருத்தர் வந்து ஒரு அந்தணர்கிட்ட வேலை பார்த்துட்டு இருந்தாராம். அந்த அந்தணர் வந்து அந்த வேலை பார்க்குறவருக்கு பணம் தர்றதுக்கு பதிலாக அவரோட நிலத்தில் ஒரு பகுதியை கொடுத்துட்டாராம். அதில் வர்ற நெல்லை நீ எடுத்துக்கோன்னு சொல்லி கொடுத்துருந்தாராம். அந்த பகுதி நெல்லில் நெல் போட்டாக்கா, அந்த பகுதியில் அந்த பணியாளர் நெல் போட்டாக்கா அது வந்து பொண்ணாக வளைஞ்சதாம். பொன் நெற்கதிர்களாக வளர்றதை பார்த்தோன்னே இந்த அன்னந்தனர் வந்து ஆசைப்பட்டு அவர்கிட்ட வந்து, சரி உனக்கு கொஞ்சமாக கொடுத்த அந்த பகுதியை எனக்கு கொடுத்துரு, எனக்கு விளையக்கூடிய அந்த மொத்தமாக பாக்கி இருக்கக்கூடிய நெல் எல்லாத்தையும் நீ எடுத்துக்கோன்னு சொல்லிட்டாராம்.
அந்த பணியாளரும் சரின்னு சொல்லி அதை ஒத்துண்டு அவர் எடுத்துட்டாராம். ஆனால் ஊர் ஜனங்கள் எல்லாம் பார்த்துட்டு இப்படி பொன் விளையிறத அவருக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவர்கிட்டேருந்து திருப்பி எடுத்துட்டது சரி கிடையாது, அவர் கொஞ்சமாவது நீங்கள் அந்த பொன் விளைஞ்சதை நெல்லை கொடுக்கணும்னு சொல்லி சொன்னாலாம். சொல்லும்போது அவர் வந்து மாட்டேன்னு சொல்லியிருக்கார். இது ராஜா காதுக்கு போச்சான். ராஜா உடனே நிலத்தில் விளையிற பொன் அத்தனையும் அரசாங்க கஜானால போய் சேரணும்னு சொல்லி ராஜா எடுத்துட்டாராம். அதனால் இவருக்கு வந்து எல்லா தனக்கு தன்னோட நிலத்தில் விளைஞ்ச நெல்லும் போயிடுத்து, இந்த உழைப்பாளிக்கு கொடுக்கக்கூடிய அந்த நெல் பொண்ணாக விளைஞ்ச நெல்லும் போய் அவர் ரொம்ப வருத்தத்தில் ஆழ்ந்தார். இந்த இடத்துல அந்த நெற்பயிர் வந்து பொண்ணாக விளைஞ்சபடியாக இது பொன் விளைந்த களத்தூர் அப்படிங்கிற பேரில் அழைக்கப்படுறது. PV களத்தூர்னு சொல்லி சொல்கிறா. இப்போது இங்கே இருக்கக்கூடிய இந்த முன்குடுமீஸ்வரர் கோவிலுக்கு போகலாம். இந்த கோவிலில் இருக்கிற சுவாமியோட ஆதிகால பேர் வந்து சுந்தரேசர். அம்பாள் வந்து மீனாட்சி அம்பாள், மீனாட்சி சுந்தரேஸ்வரராக தான் இருந்திருக்கா. இங்கே ஒரு அந்தணர் ரொம்ப சிறந்த சிவபக்தி உள்ளவர். அவர் பூஜை பண்ணிகிட்டே இருந்திருக்கார். பூஜை பண்ணிகிட்டு இருந்தபோது தினமும் ஒரு மாலையை சாத்திட்டு அந்த மாலையை அந்த ராஜா, சோழ ராஜாக்கு அவர் சாயங்காலமாக பிரசாதமாக கொடுத்துடுவாராம். அந்த மாதிரி ஒரு நாள் இந்த மாலையை சாத்திட்டு அவர் வீட்டில் கொண்டு போய் வச்சபோது அவரோட மனைவிக்கு, தினம் ராஜாக்கு தானே சுவாமிக்கு போட்ட மாலை போகிறது, சுவாமி பிரசாதத்தை நம்ம ஒரு நிமிஷம் போட்டுண்டா என்னன்னு சொல்லிட்டு அவள் அன்னைக்கு தன்னோட கழுத்தில் அதை போட்டுன்ட்டு அந்த கோதை வந்து பண்ணினா இல்லையா, சூடி கொடுத்து சுடற்கோடி மாதிரி தனக்கு தானே போத்தின்ட்டு அதை கழட்டி வச்சாளாம். அதை கழட்டி வச்சோடனே இவருக்கு இந்த அந்தணருக்கு தெரியாமல் அதை எடுத்துட்டு போயிருக்கார், ராஜாட்ட கொடுக்க போயிருக்கார். போன உடனே ராஜாவோட கண்ணில் முதல்ல பட்டது அந்த பூ மாலையில் இருந்த ஒரு கேசம்தான். அந்த தலை முடியை பார்த்த உடனே ராஜா இது எப்படின்னு ஒன்று அந்தணர் கைகாலெல்லாம் வல வளர்த்து போயிடுதான். டக்குன்னு என்ன சொல்கிறோன்னு தெரியாமல் சுவாமி மேலே இருந்த அந்த குடுமியிலேருந்து வந்த இதுதான் இது அப்படின்னு சொல்லிட்டாராம். ராஜா உடனே, சுவாமிக்கு குடுமி இருக்கா, இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லையே, நாளை காலையில் வர எனக்கு தீபாரதனையில் காட்டுங்கன்னு சொல்லிட்டாராம். இவர் ஓடி வந்து வீட்டில் சொன்னாராம். அவர் மனைவிக்கும் ரொம்ப பயமாயிடுதான். ரெண்டு பேரும் ஈசன்ட்டு போய் கதறி அழுதாளாம். நாங்கள் தெரியாமல் தப்பு பண்ணிட்டோம், நாங்கள் பண்ணின தப்புன்னு தெரிஞ்சால் ராஜா வந்து சிரச்சேதம் கூட பண்ணிடுவார், என்ன மாதிரியான தண்டனை கொடுக்க போகிறார் தெரில, எங்களை காப்பாற்றுங்கோன்னு சொல்லி வேண்டின்டாளாம். மறுநாள் காலையில் வந்தாக்க லிங்க பானத்தில், லிங்கத்தில் மேலே முழு முழுன்னு இருக்கக்கூடிய அந்த லிங்க பானத்தில் முன்பக்கத்தில் குடுமி அப்படியே கீழே தொங்கி விழுந்த மாதிரி இருந்துதான். அதுலேருந்து இந்த சுந்தரேசருங்கிற பேர் மாறி இவருக்கு முன்குடுமீஸ்வரர் அப்படிங்கிற பேர் வந்துருதான். இந்த கோவிலில் இருக்கக்கூடிய தூண்கள் எல்லாம் பார்த்தோம்னா அவ்வளவு சிற்பக்கலைகளோடு இருக்குது. அதில் ஒரு சிற்பம் வந்து கூற்றுவ நாயனார் அப்படின்னு. இந்த கூற்றுவ நாயனார் யாருன்னு பார்த்தோம்னா சிவனால் மணிமகுடம் சூட்டப்பட்ட ஒரு நாயனார். இவர் நிறைய சிவன் கோவில்களுக்கு திருப்பணி எல்லாம் செஞ்சிருக்கார். இவர் வந்து இந்த ஸ்தலத்தில் வணங்கியிருக்கார் அப்படின்ட்டு. அதை தவிர இந்த ஊரில் பார்த்தேன்னாக்க நளவெண்பா புலவர் புகழேந்தியும் அந்தக கவி வீரராகவ முதலியாரும் இந்த ஊரில் பிறந்தவா அப்படிங்கிறதும் இந்த ஊருக்கு உண்டான இன்னொரு சிறப்பு. பல்லவர் காலத்தில் மண்ணால் ஆன இந்த கோவில் வந்து சோழர் காலத்தில் கல்லால் அமைக்கப்பட்டிருக்கு. ராஜேந்திர சோழன் கூட இந்த கோவிலுக்கு திருப்பணிகள் செஞ்சிருக்கார் அப்படின்னு. ஸ்தல விருட்சம் வந்து வில்வ மரம், ஸ்தல தீர்த்தம் வந்து வில்வ தீர்த்தம் தான். இங்கே வந்து 15க்கும் மேற்பட்ட கல்வெட்டுகள் நிறைய இருந்திருக்கு. அதாவது ரெண்டாம் நந்திவர்மனோட கல்வெட்டுக்கள் எல்லாமே இங்கே இருந்திருக்குன்ட்டு. கோஷ்டத்தில் சுற்றி வரும்போது பார்த்தேன்னா நர்தன விநாயகர், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா, துர்கை எல்லாரும் இருக்கா. இங்கே அதை தவிர காலபைரவர், நவகிரகம் இருக்கா. வெளிப்பிரகாரத்தில் பார்த்தேன்னா கன்னி மூலையில் கணபதி, அணுக்கை விநாயகருங்கிறவும், மற்ற பகுதியில் வள்ளி தேவியானோட சேர்ந்த முருகரும் காட்சி தரா. இங்கே வந்து பிரம்மோற்சவம் பங்குனி மாதம் ரொம்ப சிறப்பாக நடக்குமாம். இந்த பிரம்மோற்சவத்து போது பஞ்சமூர்த்தி புறப்பாடுன்ட்டு இருக்கும் இல்லையா, பிள்ளையார், முருகர், சிவன், பார்வதி, சண்டிகேஸ்வரர் 5 பேர் புறப்பட்டு போவான். ஆனால் இந்த கோவிலில் மட்டும் சண்டிகேஸ்வரருக்கு பதிலாக கூற்றுவ நாயனார் தான் பஞ்சமூர்த்திகளோட சேர்ந்து போகிறவர் அப்படின்னு தெரிஞ்சுட்டேன். அது தவிர இங்கே வந்து இந்த ஐப்பசி இது பங்குனி உத்திரம் இந்த பிரம்மோற்சவத்தை தவிர ஐப்பசி மாதம் அன்னாபிஷேகம், ஆடிப்பூரம், சித்ரா பௌர்ணமி, கந்த சஷ்டி, மார்கழி திருவாதிரை, திருக்கார்த்திகை, மகா சிவராத்திரின்ட்டு எல்லா திருவிழாக்களும் ஒன்று விடாமல் இங்கே ரொம்ப சிறப்பாக நடத்தப்படுறது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுனேன். இங்கே வந்து இதை வந்து ஒரு சோழ ராஜா 108 தனக்கு புத்திரபாகியம் வேணும்னு சொல்லிட்டு 108 கோவில்களை கட்டினா சிவாலயங்களை. அதில் இந்த கோவிலும் ஒன்றுங்கிறதும் இந்த கோவிலை பற்றின குறிப்பில் சொல்லப்பட்டிருக்கு. இங்கே பெரிய சூரிய பகவான் நின்ன கோலத்தில் இருக்கிறதையும் பார்க்க முடிஞ்சது. இங்கே வந்து இந்த கூற்றுவ நாயனாரை பற்றி சொல்லும்போது அவர் வந்து ஆடி திருவாதிரை அன்னைக்கு அவருடைய குரு பூஜையாம். அந்த ஆடி திருவாதிரையும் இந்த கோவிலில் அபிஷேகத்தோட கூற்றுவ நாயனாருக்கு ரொம்ப சிறப்பாக விசேஷமாக நடக்கிறது, விசேஷங்கள் நடக்கிறது அப்படிங்கிறதும். யாருக்கெல்லாம் காஞ்சிபுரம் பக்கம் போகிற சான்ஸ் கிடைக்கிறதோ, செங்கல்பட்டுக்கு போனாலே செங்கல்பட்டுலேருந்து காஞ்சிபுரம் போகிற வழியில் ஒரு 10 கிலோமீட்டர் தூரத்தில் சரித்திரத்தில் விருப்பம் இருக்கிறவாளுக்கும் சோழர்கால சிற்பக்கலையை பார்க்கணும்னு நினைக்கிறவாளுக்கும் இந்த ஈசன் திருவிளையாடல் ஆடி தன்னுடைய முன்னெற்றியில் குடுமியோடு இருக்கிறத தரிசனம் பார்க்கணும்னு நினைக்கிறவாளும் கண்டிப்பாக போய் பார்க்க வேண்டிய ஸ்தலம் இந்த ஸ்தலம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நமஸ்காரம்.